ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை வந்து போடுவாங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கும். சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி பிழம்பாக வந்து காட்சி கொடுப்பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பாருங்கள் கார்த்திகை தீபம். நம்ம கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக சீரியஸ் எடுத்து போட்டு பார்க்கவே சூப்பராக இருக்கு. அப்படியே பாருங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா சொக்கப்பனை ரெடியாகி சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு அக்னி ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா காட்சி கொடுக்குறாருங்க. இதை பார்க்குறதுக்கே நம்ம பல கோடி புண்ணியம் பண்ணால் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம பரகண்டம் காத்திலே சுவாமி திருக்கோயிலில் ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த கார்த்திகை தீபம் நடைபெற்றதுங்க. கார்த்திகை தீபத்துக்கு வந்த அனைத்து அடியார்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து அன்னதானம் வந்து சிறப்பாக வந்து வழங்கப்பட்டதுங்க. உண்மையிலேயே இந்த வருஷம் கார்த்திகை தீபம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடைபெற்றதுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, சொக்கப்பனம் சிவபெருமான் வந்து அக்னி ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தாருங்க. பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக அன்னம்பளிப்பு எடுத்துக்கிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த வருஷம் கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றதுங்க.